அதைவிட பெரிதாக சென்னை லிக்கர் இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்கு இதையெல்லாம் தமிழக அரசு டீலிமிட்டேஷன் புதுசு புதுசா ஏதோ ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாண்டு இது நிச்சயமாக வருகின்ற அது பூதாகரமாக மாறும் முதலமைச்சருடைய நேரடி பார்வையில் இருக்கு அந்த டாஸ்மாக் துறையினுடைய அந்த அமைச்சர் இப்பதான் சிறைக்கு போயிட்டு வெளியே வந்தாரு வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்குன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது டாஸ்மாக சொல்வதை விட இதுல கிக்பேக் நடந்திருக்கு டாஸ்மாக முறையா பயன்படுத்தாம லிக்கர் கம்பெனியை முறையா பயன்படுத்தாம சீல் வச்சு பிளாக் மார்க்கெட்ல தனியா கலால் சுங்க வரிக்கு உட்படாம வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியார் அறங்கிட்டு இருக்கிறாங்க முதலமைச்சர் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு பதில் சொல்வாரான்னு பாப்பங்க. பாரதி ஜனதா கட்சி அரசியல் வீதியா நீங்க போராட்டமா இந்த மாதிரி என்ன மரியாதை எந்த மாற்ற கருத்து இல்லங்க வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. நாங்க வந்து ईडी அவங்க அதிகாரப்பூர்வமாக செய்திக்குறிப்புக்காக தழுவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்களே எடுக்க போறோம். அதற்கான அறிவிப்பு நாளைக்கு வருங்கண்ணா. தேர்தல் அரசியல் பொலிவாங்குகள் அண்ணா இது எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்ல பாக்குறாங்க யாரை கைது பண்ணாலும் இடி கைது பண்ணாலும் கோர்ட் அதை வந்து பார்த்து ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்றாங்க இது எப்படி அரசியல் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் தெரியும் டாஸ்மார்க் லிக்கர் கம்பெனி இது ஒரு பெரிய மாஃபியா ஒரு சாதாரண மனிதருக்கும் கூட தெரியும் திமுக வந்த பிறகு டாஸ்மாக்னுடைய வருமானம் நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடி ஒரு சாதாரண சின்ன பையன் குழந்தைக்கு கூட தெரியும் டாஸ்மாக்ல மாபெரும் ஊழல் நடந்திருக்கு அதை இடி கையில் எடுத்து இடி வந்து சும்மா ஆக்சன் எடுக்கலீங்கன்னா நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் சம்பந்தமாக நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் பதிவுப்பட்டு பதிவு செஞ்சிருக்கிறாங்க அந்த நாற்பத்தி ஆறு எஃப்ஐஆர் அதிகாரப்பூர்வமாக வைத்து தான் இடி உள்ள வந்திருக்கிறாங்க இடி அவர்களாக வரலீங்கன்னா தமிழ்நாடு அரசனுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை வேறு வேறு காவல்துறை எல்லாம் பதிவு செய்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் அடிப்படையாக வச்சு இசிஐஆர் அப்படிங்கிறவனை தாக்கல் பண்ணி இடி உள்ள வந்திருக்கிறாங்க இது எஃப்ஐஆரே இல்லாம இடி எப்படி உள்ள வருவாங்கன்னா மாநில அரசு செஞ்ச தப்ப இடி வந்து உள்ள சரி பண்ணும் பொழுது சரியான நபர்கள் யார் இருக்கிறாங்க தப்பான நபர்கள் யார் இருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கும் பொழுது பழி வாங்கும் நடவடிக்கையாக மாறும் காரணமா தான் தேசிய கொள்கை எப்படி எனக்கு அதிகாரப்பூர்வமாக பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தில் சொல்றோம் சுஜாதா மஜூந்தர் அவங்க வர்றாங்க அதை வந்து கேட்கறீங்க ஐஐடி வந்தாங்க பேசுறீங்க ஆனால் இதை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க தேசிய கல்வி கொள்கை பிரச்சனை ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு இன்னைக்கு எங்களை எங்களை பொறுத்தவரை சந்தோஷம் தான் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு பார்த்துரும் ஒரு பக்கம் நாங்கள் கையெழுத்து இயக்கம் நடத்துறோம் ஒரு கோடி கையெழுத்தை நோக்கி போறோம் இன்னொரு பக்கம் திமுக இல்லை இரண்டு மொழி தான் நாங்கள் பார்க்குறோங்கிறது ஒரு போர் தான் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லதுன்னு நாங்க நிக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு எது நல்லது இருபத்தி ஆறுல ஒரு சொல்யூஷன் நோக்கி போய்த்தா ஆகணும் தேர்தலில் அதனால புதியவர்கள் வந்துகிட்டு தான் இருப்பாங்க அரசியலை பொறுத்தவரை யாரையும் நீங்க தடுக்க முடியாது ஆனால் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சியிலிருந்து செய்யக்கூடிய தவறுகளை மறைப்பதற்காக புது புது பிரச்சனையை தினமும் தான் நாங்க பாக்கிறோம் அண்ணா அதாவது இன்னைக்கு தமிழகத்தினுடைய நம்முடைய திமுக அரசு நாளைக்கு பட்ஜெட் வெளியிட இருக்கிறாங்க அதுல இன்னைக்கு முன்னோட்டமாக முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயினுடைய அந்த சிம்பல் அதை வச்சு பண்ணணும் இந்த முறை வந்து நம்முடைய தமிழ் எழுத்து ரூபாய் அதனுடைய ரூவை வச்சு நாம பண்ணியிருக்கோம் அப்படின்னு அது பெரிய புயலை கிளப்புச்சு காரணம் மாநில அரசுக்கு அனுமதி இருக்கா கரன்சியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுக்கு தானே சொந்தம் அதாவது காமன் கரன்சியினுடைய அந்த சிம்பிள் அந்த அந்த வேல்யூ நாம் என்ன பயன்படுத்துகிறோமோ அது வந்து இந்தியா முழுவதும் பாரத நாடு முழுவதும் பொதுப்படையா இருக்கு அதை மாத்திருக்காங்களேன்னு நாங்கள் கூட நிறைய தொலைக்காட்சியில் பேசினோங்கன்னா நம்ம தலைவர்கள் பேசினாங்க எல்லாம் பேசணும் நாங்கள் இதை முதல்ல வன்மையாக கண்டிக்கிறோம் காரணம் என்னென்னாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று இருபத்தி இரண்டு எல்லாம் நம்ம காமன் சிம்பிளத்தான் ஃபாலோ பண்ணாங்க அதுவும் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் இரண்டாயிரத்தி பத்தில் இது உருவாக்குனாங்க இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் காம்படிஷன்ல செலக்ட் பண்ணாங்க அப்ப திமுக கூட்டணியில் இருந்தாங்க அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டில் நடத்தணும் ஏன்னா அவர் திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ரிஷிவந்தியம் தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏவினுடைய மகனும் கூட கலைஞர் ஐயாவே கையில் அதை பிடிச்சி அந்த பையனுக்கு பாராட்டு தெரிவித்தார் இன்னைக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிக்யூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க இல்ல அதுல தேவனாங்கிரி ஸ்கிரிப்ட் இருக்கு இரண்டாயிரத்தி பத்தில் எல்லோருக்குமே தெரியும் இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அது லத்தின் தேவனாங்கிரி லாட்டின் தேவனாங்கிரி இரண்டையும் கலந்து அதை உருவாக்குனாங்க டிசைன் காம்படிஷன்ல ஒரு தமிழனுக்கு பெருமை இந்தியாவிற்கு அடையாளமா செலக்ட் பண்ணதை மாநில அரசு அரசியல் காரணத்திற்காக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையில் சரி தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சதை எதிர்க்கிறது மூலமாக தமிழனை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்க நான் பாக்கறேங்கண்ணா ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் சப்மிட் பண்ணதுல அவருடைய சிம்பிள் செலக்ட் ஆயிருக்கு தமிழனாக நான் பெருமைப்படுகின்றேன் அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டையும் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்க